கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி பதினாறாம் வசனம். நான் பிழைத்திருப்பதற்கு உமது வார்த்தையின்படி என்னை ஆதரித்தருளும். என் நம்பிக்கை விருதாவாய் போக என்னை வெட்கத்திற்குட்படுத்தாதேயும் என்று நாம் வாசிக்கிறோம். அநேக நேரங்களிலே நாம் நம்பியிருக்கிற நம்பிக்கை சிதைக்கப்படும் பொழுது நாம் வெட்கத்திற்கு உட்பட்டவர்களாய் மாறி போய்விடுகிறோம். ஆனால் நாம் அந்த வெட்கத்திலிருந்து வெளிவர வேண்டுமென்றால், பிழைத்திருக்க வேண்டுமென்றால், கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் எதிர்பார்க்கிற ஒன்று கர்த்தருடைய வார்த்தையாகவே இருக்கட்டும். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தை மாத்திரமே நம்மை ஆதரிக்கிறதா இருக்கிறது. தொடர்ந்து நாம் வாசிப்போமானால், என்னை ஆதரித்தருளும், அப்பொழுது நான் ரட்சிக்கப்பட்டு உமது பேரில் நோக்கமாயிருப்பேன் என்று வாசிக்கிறோம். நம்மை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்கள் அநேகர் உண்டு. நம்முடைய நம்பிக்கையை சிதைக்கிறவர்கள் உண்டு. நம்மை வெட்கப்படுத்துகிறவர்கள் உண்டு. அவர்கள் மத்தியிலே நம்மை ஆதரிக்கிற நல்ல தேவன் நமக்கு உண்டு என்பதை மறந்து போகாதிருங்கள். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது நூற்றி ஒன்பதாம் சங்கீதத்திலே இருபத்தி ஓராம் வசனத்திலே, கர்த்தாவே, நீர் உமது நாமத்தின் நிமித்தம் என்னை ஆதரித்து உமது கிருபை நலமானதினால் என்னை விடுவித்தருளும் என்று கேட்கிறார். கர்த்தருடைய நாமத்தினால் மாத்திரமே நமக்கு ஆதரவு உண்டு. அதே சங்கீதம் முப்பத்தி ஓராம் வசனத்திலே, ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்களினின்று எளியவனுடைய ஆத்துமாவை ரட்சிக்கும்படி அவர் அவன் வலது பரிசத்தில் நிற்பார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய வலது பக்கத்திலே நிற்கிற தேவன் நம்மை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்காதபடி நம்மை ஆதரிக்க போதுமானவராகவே இருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே கர்த்தருடைய வார்த்தையை நாம் எதிர்பார்ப்போம். அந்த வார்த்தை மாத்திரமே நமக்கு நம்பிக்கையை கொடுக்க போதுமானது. நம்மை வெட்கத்திற்கு உட்படுத்தாதபடி அப்படி வெட்கப்பட்ட இடத்திலே நம்முடைய தலைகளை உயர்த்த தெய்வ வார்த்தை போதுமானது. யோவான் எட்டாம் அதிகாரத்திலே நாம் வாசித்து பார்ப்போமானால், விபச்சாரத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீயை அங்கு உள்ள வேதபாரகரும் பரிசேயரும் கொண்டு வந்து இயேசுவின் நடுவிலே நிறுத்துகிறார்கள். நிறுத்தி சொல்லுகிறார்கள், நீர் என்ன சொல்லுகிறீர் என்று கேட்கிறார்கள். இயேசுவுக்கு என்ன செய்ய போகிறார், என்ன பதில் சொல்ல போகிறார் என்று அவரை சோதிக்கும்படியாகவும் அவர்கள் அந்த ஸ்திரீயை கொண்டு வருகிறார்கள். இதை கவனித்த இயேசு குனிந்து விரலினாலே தரையிலே எழுதி கொண்டிருந்தார். ஆனால் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள், என்ன சொல்ல போகிறீர், இவளுக்கு என்ன பதில் சொல்லுகிறீர் என்று. ஆகவே அவர் நிமிர்ந்து, உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி மறுபடியும் குனிந்து அவர் எழுதினவராகவே இருந்தார். ஆனால் இந்த பெண்ணை ஆதரிக்காமல் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்களாய் அவர்கள் இருந்தார்கள். ஆனால் ஆக்கினைக்குள்ளாக தீர்த்த இந்த ஜனங்கள் மனசாட்சியின் நிமித்தமாக கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராக போய்விட்டார்கள். இயேசு தனித்து நிற்கிறார். அந்த ஸ்திரீ இருக்கிறார். அவள் இயேசு நிமிர்ந்து பார்த்து, ஒருவனும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா? நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை. நீ போ, இனி பாவம் செய்யாதே என்று சொல்லுகிறார். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்களின் மத்தியிலே ஆதரிக்கிற நல்ல இயேசு அவளோடு கூட இருந்தார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மை நேசிக்கிற தகப்பன் நமக்கு உண்டு. பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை ஆதரித்து வந்த தேவன் என்று யாக்கோபு சொல்லுகிறார். தாவீது சொல்லும் பொழுது, தாயின் வயிற்றில் இருக்கும்போதே நான் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன் என்று சொல்லுகிறார். நாம் தாயின் வயிற்றில் இருக்கும்போதே நம்மை ஆதரித்த தேவன் மரண பரியந்தம் நம்ம நடத்த அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். யாக்கோபு என்னும் பூச்சியே என்று சொல்லி நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்ன தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதபடி நாம் பிழைப்பதற்கு கர்த்தருடைய வார்த்தை நம்மை நடத்துவதற்கு, கர்த்தருடைய வார்த்தை நம்மை ஆதரிப்பதற்கு கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பார்ப்போம். அது நம்மை ஒரு நாளும் வெட்கப்படுத்தாது. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, இப்படிப்பட்ட அக்கினிக்குள்ளாக தீர்க்கிறவர்களின் மத்தியிலே தன்னுடைய பாரத்தை சுமந்து கொண்டு இருக்கிற ஜனங்களை உம்முடைய சமூகத்திலே அர்ப்பணிக்கிறேன். அவர்களுடைய பாரங்களை எல்லாம் நீக்கி கர்த்தர் நீர் ஒருவரே அவர்களை ஆதரிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆதரிக்கிற கரம் பிள்ளைகளை தாங்கட்டும். இம்மட்டும் நடத்தினவர் இனிமேலும் கர்த்தர் கிருபையாய் தாங்குங்க, வார்த்தையினால் தாங்குங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்க எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.